இதேவேளை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிடம் சமூக வலைதளங்களூடாக நேரடியாக கேள்வி கேட்கக்கூடிய #AskRanil நிகழ்ச்சி திட்டத்தின் இரண்டாம் கட்டம் நேற்று நடைபெற்றது.
ඔබේ වේදිකාව
உங்கள் மேடையில் மற்றும் உங்களுக்கு எதிரான கட்சிகளுக்கு இடையில் உருவாகியுள்ள வேறுபாடு என்ன?
වෙනස්කම් මොකක්ද?
I have performed. I didn't run away.
நான் ஓடவில்லை.
මං දිව්වේ නෑ.
பொறுப்புகளை ஏற்றுக்கொண்டு வெற்றிகரமாக நிறைவு செய்துள்ளேன்.
වගකීම බාර අරගෙන වැඩේ කටයුතු සාර්ථකව අවසන් කළා.
ජනාධිපතිතුමනි, පොදු ජන පෙරමුණේ තරුණ මන්ත්‍රීවරු රාශියක් ඔබතුමාත් එක්ක ඒ වගේම අපි දැක්කා ඒ අය ප්‍රකාශ කරනවා ඔබතුමා එක්ක වැඩ කරනකොට ඔවුන්ට හොඳ මාර්ගෝපදේශයක් ලැබුණා, හොඳ නිදහසක් ලැබුණා කියලා.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் இளம் உறுப்பினர்கள் உங்களுடன் இணைந்துள்ளனர். அதேபோன்று நாங்கள் பார்த்தோம், உங்களுடன் பணியாற்றுவதில் அவர்கள் சிறந்த வழிகாட்டலை பெற்றுக்கொண்டதாக கூறுகின்றனர். சுதந்திரம் கிடைத்தது என இளம் பாராளுமன்ற உறுப்பினர்கள் கூறுகின்றனர்.
තරුණ මන්ත්‍රී කිරීමේ ඔබේ රහස මොකක්ද?
என்ன ரகசியம் அது?
රහසක් නෑ.
இரகசியம் ஒன்றுமில்லை.
හොඳ නායකත්වය දෙන්න පුළුවන් කණ්ඩායමක්.
தலைமைத்துவத்தினை வழங்கக்கூடிய சிறந்தொரு குழுவினர் உள்ளனர்.
විශේෂ අවස්ථාවකට මුහුණ දෙනවා.
விசேட சந்தர்ப்பங்களை எதிர்கொண்ட போது நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்ல வேண்டும் என்ற சவாலை ஏற்றுக்கொண்டனர்.
රට යනවද නැද්ද කියන එක. කණ්ඩායමක් හැටියට අභියෝගය බාරගත්තා. අපි එකට ගියා.
அவர்கள் இதனை வெற்றிகரமாக நிறைவு செய்தனர்.
ඒගොල්ලෝ සාර්ථකයි. මං හිතන්නේ ලංකාවේ තියෙන සාර්ථකම කැබිනට් එක එකක් තමයි මේ කැබිනට් එක.
இலங்கையில் உள்ள சிறந்ததொரு வெற்றிகரமான அமைச்சரவை தற்போதைய அமைச்சரவை என்று நான் நினைக்கின்றேன்.
දැන් ඔබතුමත්
இப்போது உங்களுக்கு 75 வயதை தாண்டிவிட்டது.
ඔබතුමා විශ්වාස කරනවද දේශපාලඥයන්ට විශ්‍රාම යන අවස්ථාව?
இந்த அரசியல்வாதிகளுக்கு ஓய்வு பெறும் வயது இருக்கின்றது என்று நம்புகிறீர்களா?
හැම දේශපාලඥයෙක්ම යම් කිසි කාලයකදී දේශපාලනයෙන් ඉවත් වෙන්න තියෙනවා.
ஒவ்வொரு அரசியல்வாதியும் ஒவ்வொரு கட்டத்தில் பதவி விலக வேண்டும்.
ඒ කාලෙට පදේශයට ඒ රටේ තත්ත්වය අනුව තීරණය කරන්න තියෙනවා.
அந்த நாட்டின் சூழ்நிலைக்கேற்ப அந்த நேரத்தை முடிவு செய்ய வேண்டும். நாங்கள் சீனாவை பார்த்தோம். சீனாவில் கடைசியாக 73 மற்றும் 74 நினைக்கின்றேன்.
ඇයි අහන්නේ? අපි බැලුවා චීනේ. අන්තිමට චීනේ ගොඩ ගත්තේ මං හිතන්නේ 70 ඩෙන් ෂියාઓපින් 73යිද 74යි කියලා.
இலங்கையில் என்னை விட இளையவர்கள் இருந்தனர். அவர்கள் இளமையாக இருந்தாலும் ஓடினார்கள்.
ලංකාවේ මට වඩා තරුණ අය හිටියා.
வயதானதால் என்னால் ஓட முடியவில்லை.
ඒගොල්ලෝ තරුණ නිසා දිව්වා.
எனவே இதனை வேறு விதமாக கொண்டு வந்தேன்.
මං වැඩිමහල් නිසා මට දුවන්න බැරි වුණා. ඉතින් මේක අරගෙන මම වැඩේ කරා.
ඔබතුමා කියනවා තරුණ නායකයන් ඔබතුමාගේ ඊළඟ
இளம் தலைவர்கள் முன்வர வேண்டும் என கூறுகின்றீர்கள். நீங்கள் அடுத்த ஜனாதிபதியானதன் பின்னர் ஜனாதிபதி பதவி காலத்தில் இந்த நாட்டின் பிரஜைகள் என்ற வகையில் அரசியலுக்குள் ஒரு அரசியல் சக்தியாக மாறுவதற்கான சந்தர்ப்பம் அவர்களுக்கு உள்ளதா?
ජනාධිපතිවරණ තරුණ
அதனை நம்ப முடியுமா?
තියෙනවා කියලා උන්ට විශ්වාසයක් තියාගන්න පුළුවන්.
ඔව් දැන් ඉතින් කී දෙනෙක් ඇවිල්ලා තියෙනවද මගේ ළඟට?
ஆம், இப்போது எத்தனை பேர் வந்திருக்கின்றார்கள், என்னுடன் வர விரும்புகின்றார்கள்.
තවත් එන්න උවමනයි. ඉන්න අයගේ පළපුරුද්ද වැඩි කරගන්න.
இருப்பவர்களில் அனுபவத்தை அதிகரிக்க வேண்டும்.
මේ දෙකම කරන්න මම බලාපොරොත්තු වෙනවා.
சஜித்துக்கும் அனுரவுக்கும் அதனாலேயே வேலை செய்வதற்கு கற்பிப்பதற்கு வருமாறு கூறுகின்றேன்.
විපක්ෂයේ අනුරටයි සජිත්ටත් කියලා තියෙනවා එන්න වැඩ කරලා තවත් වැඩ උගන්වන්න.
ජනාධිපතිතුමනි, පොදු ජන පෙරමුණේ බහුතරයක්
இந்த பொதுஜன பெரமுனவின் பெரும்பான்மை உறுப்பினர்கள் உங்களுடன் இணைந்துள்ளனர்.
එකතු වෙලා අපිට වෙන පක්ෂ වලින් එහෙම තව පිරිසක්
மற்ற கட்சிகளை சேர்ந்தவர்கள் உங்களுடன் இணைய தயாராக உள்ளனரா? எமக்கு அவ்வாறான எதிர்பார்ப்பினை வைக்க முடியுமா?
තියාගන්න පුළුවන්.
என்ன நடக்கும் என பார்ப்போம்.
බලමු බලමු මොකද වෙන්නේ කියලා. හරිද?